ஓம் நம சிவாய, முருகா சரணம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் வந்து ஈசனோட அருளோடையும் முருகரோட அருளோடையும் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைபும் லைக்கும் போட்டுக்கோங்க, எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்குங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, சித்தர்கள் வழிபாடு மூலமாக நம்ம வந்து சிவனை அடையலாமா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து நான் பார்க்க போகிறேன். என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம், அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் நான் வந்து உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். ஏன்னா சிவபெருமான் நினச்சா மட்டும்தான் நம்ம வந்து அவங்கள வணங்க முடியும்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். எப்படின்னு எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து சிவபக்தை கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து முருகர் மேலே வந்து ரொம்ப ஈடுபாடு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் சிவபெருமானை வந்து எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து லிங்கம் வச்சு நான் வழிபடுவேன். ஆனால் வந்து முருகர் மாதிரி நான் வந்து ரொம்ப ஈடுபாடாக நான் வழிபட மாட்டேன், சரிங்களா? எனக்கு ஒரு நாள் வந்து எனக்கு வந்து சித்தர்கள் வழிபாடு பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து எந்த எந்த சித்தர், பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க, நம்ம எந்த சித்தரை வழிபாடு பண்ணுறதுன்னு எனக்கு வந்து தெரியல. ஸோ நம்மளோட ராசி நட்சத்திரங்கிற மாதிரி வந்து யூடியூப்ஸில் வந்து இந்த சித்தர்களில் வழிபாடு பண்ணுங்க, அந்த சித்தர்களில் வழிபாடு பண்ணுங்கங்கிற மாதிரி எனக்கு வந்து நிறையா இது வந்துட்டு இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன்னா, நம்ம பதினெட்டு சித்தர்களையும் வழிபாடு பண்ணலாம், ப்ளஸ் நம்ம வந்து நம்ம அப்பா அருணகிரிநாதர் அவரையும் சேர்ந்து வழிபாடு பண்ணணுங்கிற ஒரு ஆசையும் எனக்கு வந்துச்சு. ஸோ வந்து நான் என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சது வந்து நான் வந்து சித்தர்கள் வழிபாடு பண்ண ஆரம்பித்தேன். சித்தர்கள் வழிபாடு பண்ண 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 என்னால் வந்து எனக்கு வந்து சிவனோட ப்ரெசன்ஸ் என்னால் எனக்கு வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. ப்ரெசன்ஸ்னால் என்னென்னா, ஒரு சின்ன இதாக நான் சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்போ நான் வந்து நான் முருகர்கிட்ட தான் நான் வேண்டிட்டு நான் படுக்கிறேன், படுத்து தூங்குறேன். நான் நீங்கள் எனக்கு என்ன பண்ணினாலும் எனக்கு நல்லது மட்டும்தான் நான் பண்ண நீங்கள் பண்ணுவீங்க. நான் யார் மனசையும் புண்படுத்தி அதில் கிடைக்கிற சந்தோஷம் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு நான் வந்து நான் வந்து படுத்து தூங்குறேன். தூங்கிட்டு இருக்கப்போ நடுவில் எந்திரிக்கிறேன். எந்திரிச்சிட்டு நான் வந்து தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு நான் உட்கார்றேன். எனக்கு நடுவில் நடு ராத்திரியில் இது நடக்குது, இது உண்மையாக நடக்குது. எனக்கு திடீர்னு வந்து விபூதி வாசனை வந்துச்சு. விபூதி வாசனை வந்தோடனே எனக்கு நான் வந்து இதெல்லாம் பார்க்குறேன், என்னோட த என்னோடய பெட்ஷீட் இதெல்லாம் கை அது இதெல்லாம் பார்க்குறேன், ஏதாவது விபூதி வா இதாக இருக்கா அப்படின்னு பார்க்குறேன். அப்படி எனக்கு ஒன்றுமே கிடையாது, என்கிட்ட அந்த மாதிரி ஒன்றுமே இல்லை. அப்போ எனக்கு பு புரிஞ்சிருச்சு, ஏதோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. நான் நினச்சது வந்து முருகரப்பா தான் வந்திருக்காரு அப்படின்னு தான் நான் நினச்சேன். அப்புறம் நான் படுத்து தூங்கிட்டேன். சரிங்களா? நான் படுத்து தூங்கு தூங்குனதில் எனக்கு ஒரு கனவு வருது. என்ன கனவு வருதுன்னா, எனக்கு வந்து சிவபெருமான், நான் வந்து ஒரு கோயிலுக்கு போகிற மாதிரியும், அந்த கோயிலில் வந்து நான் வந்து பால் அபிஷேகம் வந்து நான் பண்ணுறேன், என்னால் தூக்க முடியல. ஒருத்தர் வந்து ஜடாமுடியோட அந்த அந் அந்த சிவபெருமான் இருப்பார் இல்லைங்களா, அதே மாதிரி வந்து எனக்கு வந்து உதவி பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ இது ஐயரு வராங்க. அதை பார்த்துட்டு வந்து அந்த அந்த உருவம் வந்து விலகி போகுது. என்கிட்டருந்து அந்த சைடு வந்து விலகி போகுது. விலகி போனதுக்கப்புறம் நான் வந்து பார்க்குறேன். பார்த்தா எனக்கு வந்து அந்த திரிசூலத்தை வச்சுட்டு சிவபெருமான் வந்து என்னை வந்து ப்ளஸ் பண்ணுற மாதிரி வந்து எனக்கு வந்து கனவுல வருது. எனக்கு வந்து காலையில் எழுந்திரிச்சு பார்த்தோன்னே எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம வந்து இவரை வந்து நம்ம வழிபாடே பண்ணலை, இவர் வந்து நம்மளுக்கு வந்து ஏதோ ஆசீர்வாதம் பண்ணுறாருன்ட்டு ஒரே க்யூரியாசிட்டியாக இருந்துச்சு. அந்த க்யூரியாசிட்டியில் நான் வந்து இந்த மாதிரி சிவபெருமான் வந்தாங்கன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நெட்டில் வந்து நான் சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறேன். இந்த மாதிரி லிங்கம் வந்துச்சுன்னா வந்து உங்களுக்கு வந்து நீண்ட நாள் பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து சார்ட் அவுட் ஆகும் அப்படின்னு தான் இருந்துச்சு. சிவபெருமான் வந்தாருன்னா, கனவுல வந்தாருன்னா வந்து உங்களுக்கு அந்த மாதிரி வந்து எனக்கு வந்து எந்த இன்ஃபர்மேஷனும் எனக்கு கிடைக்கல. நானும் வந்து என்ன எவ்வளோ பெரிய பிரச்சனையில் நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம், இது எப்படி சார்ட் அவுட் பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்லிட்டு யோசிச்சுட்டு நான் விட்டுடுறேன். விட்டுட்டா நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எனக்கு ரெண்டே நாளில் எனக்கு நீண்ட நாளாக இருந்த பிரச்சனை வந்து ரெண்டே நாளில் வந்து எனக்கு சார்ட் அவுட் ஆச்சு. எல்லாமே ஸ்மூத்தாக, எல்லாமே ரொம்ப அழகாக சார்ட் அவுட் ஆச்சு. எனக்கு ஃபேவராக எனக்கு முடிஞ்சிச்சு. அதுதான் என்னோட அப்பா சிவபெருமான், அப்பனுக்கெல்லாம் அப்பன் சிவபெருமான் என்னோட வாழ்க்கையில் வந்த நிகழ்வு. நீங்கள் சித்தரை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக சிவபெருமானோட அருள் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இது என்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயம். எனக்கு இது நடந்துச்சு. எனக்கு நீண்ட நாளாக இருந்த ஒரு பிரச்சனை, தீர்க்கவே முடியாத பிரச்சனை, ரெண்டே நாளில் கனவுல வந்தார், ஆசீர்வாதம் பண்ணார். எனக்கு அந்த பிரச்சனை எனக்கு ஃபேவராக முடிஞ்சிச்சு. அப்போ எனக்கு புரிஞ்சிச்சு, எனக்கு அவரோட ஒரு அப்பாவோட அரவணைப்பில் பெண் குழந்தைகள் இருந்தால் எப்படி இருக்கும்ன்ட்டு ப பொண்ணுங்களுக்கு தெரியும். எனக்கு எங்கள் அப்பா என் என் கூட இப்போ இல்லை, தவறிட்டார். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தவறிட்டார். ஆனால் இந்த அந்த எங்கள் அப்பாவோட அரவணைப்பை நான் வந்து சிவன்கிட்ட வந்து நான் பார்க்குறேன், முருகர்கிட்டையும் நான் பார்க்குறேன். நீங்கள் சித்தர்கள் வழிபாடு நீங்கள் பண்ண ஆரம்பிங்க, உங்கள் வாழ்க்கை வேறு மாதிரி அவர் கூட்டிகிட்டு போவாங்க. நம்ம கடவுளை வந்து அடையணுன்னா சித்தர்கள் மூலமாக அடைஞ்சால் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வழி கிடைக்கும். இதுதான் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்லணும்னு நினச்சது. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. முருகா சரணம்.